கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 8வது வசனம் 9வது வசனம். தெளிந்த புத்தி உள்ளவர்களாய் இருங்கள், விழித்திருங்கள், ஏனெனில் உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கர்ச்சிக்கிற சிங்கம் போல் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றித் திரிகிறான். விசுவாசத்தில் உறுதியாயிருந்து அவனுக்கு எதிர்த்து நில்லுங்கள். உலகத்தில் உள்ள உங்கள் சகோதரிடத்திலே அப்படிப்பட்ட பாடுகள் நிறைவேறி வருகிறது என்று அறிந்திருக்கிறீர்களே. எனது அன்பு இறைமக்களே, இங்கு 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 8-9 வசனங்கள் பிசாசு, சிங்கம், எதிராளி என்றெல்லாம் அந்த வசனத்திலே வார்த்தைகள் வருவதை நாம் பார்க்கிறோம். நமக்கு விரோதமாக செயல்படுகிறவர்கள் பிசாசானவன். சிங்கம் என்றால் அது சிங்கத்தை குறிப்பிடவில்லை, அந்த சிங்கத்தை போல கர்ச்சிக்கிற உங்களுடைய எதிராளி அப்படி இருக்கிறான் அப்படின்றத புரிந்து கொள்ள முடியும். ஆனால் யூதர்களுக்கு இயேசு கிறிஸ்து சிங்கமாக இருந்தார். யூதர்கள் பிசாசானவர்களாக இருந்தார்கள். அப்போ இதுல நாம் தெரிந்து கொள்ளுகிற விஷயம், சிந்தனை என்ன அப்படின்னாக்கா, நாம் விசுவாசத்திலே எதிர்த்து நிற்கிற மக்களாய் இருக்க வேண்டும். பிசாசானவன் எப்படி ஆண்டவர் தோற்கடித்தாரோ மரணத்திலே, அந்த அதிகாரத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். லூக்கா 10:19 இதோ சர்ப்பங்களையும் தேள்களையும் கால்ல போட்டு மிதிக்கிற அந்த வல்லமையை நமக்கு கொடுத்திருக்கிறார். அப்போ நாம் இந்த பொல்லாத உலகத்தில் வாழ்கிற நமக்கு விரோதமாக எழும்புகிற பிசாசுகளை அறவே அகற்றி விசுவாசத்தை கொண்டு ஜெயிக்கிற மக்களாய் நாம் இந்த உலகத்திலே வாழ்ந்தால் கர்த்தர் நம்மை தொடர்ந்து வெற்றியிலும் ஜெயத்திலும் நம்மை நடத்துகிறவராய் இருக்கிறார். ஆனால் இந்த 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 8-9 வசனங்களிலே கர்த்தர் உங்களை பார்த்து என்னை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் பிசாசானவனை தோற்கடிக்க வேண்டும், அதுக்கு எதிர்த்து நிற்க வேண்டும். அதுக்கு ஆண்டவருடைய வல்லமை தேவை. சிங்கம் போல் இருக்கிற இயேசு கிறிஸ்து நமக்கு உறுதுணையாய் இருக்க வேண்டும். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.